வணக்கம், நான் உங்கள் மகேஷ், திண்டுக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ செய்தி ஊடகங்கள்ல மிக வைரலா போயிட்டு இருக்கிறது வந்து இப்போ சைனா நடத்திய ஆயுத கண்காட்சிங்க. இது எதனாலன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஜப்பானை தோற்கடித்த நாளை வந்து அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ அந்த செலிப்ரேட் பண்ண போகும்போது ஒரு இருபத்தி ஆறு நாட்டோட தலைவர்கள் அந்த செலிப்ரேஷன்ல கலந்துக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமானவங்க, குறிப்பிடத்தக்கவங்க அப்படின்னு பார்க்க பாத்தீங்க அப்படின்னா, நம்ம ரஷ்ய அதிபர் புட்டின் கலந்துருக்காரு, தென்கொரிய அதிபர் கலந்துருக்காங்க. அது போக இன்னும் மீதி இருபத்தி நான்கு நாட்டோட தலைவர்கள் கலந்துருக்காங்க. இதன் மூலியமாக சைனா வந்து உலக நாடுக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய இதுவரை அறிமுகப்படுத்தப்படாத ஆயுதங்கள் அனைத்தையுமே இந்த விழாவுல, இந்த செலிப்ரேஷன்ல வந்து அவங்க வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கண்டம் விட்டும் கண்டம் பாயும் ஏவுகணைகள், அப்போ புதுசாலாம் நிறைய சொல்றாங்க. ரோபோட்டிக் ஓநாய், ரோபோட்டிக் ஓநாய் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆஹ் ரெண்டாவது, பூமியை துளையிட்டு அடியில் பறக்கக்கூடிய ட்ரோன் அப்படின்னு ஒரு புதுசா ஒண்ணு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பார்க்க போகும்போது அமெரிக்காவுக்கு எதிராக உள்ள நாடுகள் அனைத்தும் ஒன்று சேருகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆல்ரெடி உலக நாடுக்கே தெரியும். சவுத் கொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒத்து வராது அப்படின்றது உலக நாடுகளுக்கு தெரியும். அதே மாதிரி சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நீண்ட நாட்களாகவே பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில ரஷ்யா, தென்கொரியா, சைனா இந்த மூணு நாடுகளும் தலைவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த விழாவில் வந்து பேசிக்கிறதோ, அழைப்பு விடுத்து அவங்க வர்றது, இந்த மாதிரி சைனா தன்னோட ஆயுதங்கள் பாலத்தை வந்து உலக நாடுகளுக்கு அறிமுகப்படுத்துறது, இதன் மூலியமாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். ஸோ இதற்கு பின்னாடி மூன்றாம் உலக போருக்கு இந்த ஒரு அடித்தளம் இடுறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அமெரிக்காவுல அமெரிக்காவினுடைய ட்ரம்ப், அதாவது அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து அவருக்கு செக்கு வைக்கிற மாதிரியான செயல்கள் நடந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்றத வந்து நம்ம பின்னாடி தான் பார்க்கணும். ஸோ இது எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு எதிராக உள்ள நாடுகள் ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. இப்ப இதுல நம்ம நாட்டுல இருக்கவங்க கேட்பாங்க, ஏன் நம்ம பிரதமர் மோடி கலந்துக்கல அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு உண்டான கொஸ்டின் இருக்கு. ஆனா அது எதனாலன்னு யாருக்கும் என்ன தெரியல. பிற்காலங்கள்ல அந்த நியூஸ் வெளியில வரும். இப்போ வந்து இப்ப சைனா தன்னோட ஆயுத பலத்தை நிரூபிச்சிருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் அமெரிக்கா, அமெரிக்கா, அமெரிக்கா.